TNPSC மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறியாளர், வரைவு அலுவலர்களுக்கு 120 நாட்களுக்கு மேலாகியும் பணி நியமன ஆணை வழங்காமல் தாமதிப்பது ஏன் என மருத்துவர் Ramadoss வினவியுள்ளார். அவர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணைகளை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்திற்கு இளநிலை பொறியாளர்கள் 49 பேர், இளநிலை வரைவு அலுவலர்கள் 49 பேர் என மொத்தம் 98 பேர் போட்டித் தேர்வு வாயிலாக தேர்வு செய்யப்பட்டு 120 நாட்களுக்கு மேலாகியும் அவர்களுக்கு இன்னும் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசு தரப்பில் செய்யப்படும் தாமதம் கண்டிக்கத்தக்கது என்றும் இது பல ஐயங்களை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக இருந்த தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை அலுவலர் பணிகளுக்கு 1230 பேரை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிக்கை 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி வெளியிடப்பட்டு மே 27ஆம் நாள் எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டது. அதன் முடிவுகள் செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியிடப்பட்டு அதன் அடிப்படையில் 2024 ஏப்ரல் 3ஆம் தேதி கலந்தாய்வு நடத்தப்பட்டு ஒவ்வொரு பணிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் துறைகள் ஒதுக்கப்பட்டன. 1230 பேருக்கும் துறைகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 1132 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு அவர்கள் பணியில் சேர்க்கப்பட்டு விட்டனர். ஆனால் தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இளநிலை பொறியாளர்கள், இளநிலை வரைவு அலுவலர்கள் ஆகியோருக்கு மட்டும் இன்னும் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படவில்லை. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை அலுவலர் பணிகளுக்கான போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது. முடிவுகள் வெளியிடப்பட்டு 11 மாதங்களாகிவிட்டன. கலந்தாய்வு முடிந்து பணி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு 120 நாட்களாகிவிட்டன. ஆனாலும் தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மட்டும் இன்னும் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படவில்லை. அதற்கான காரணமும் தெரியவில்லை. அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். தங்களுக்கு வழங்க வேண்டிய பணி ஆணைகள் முறைகேடாக வேறு எவருக்கேனும் வழங்கப்பட்டு விடுமோ என்ற அச்சமும் அவர்களை வாட்டுகிறது. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசு பணி என்பது பெருங்கனவாகும். அதற்காக பல ஆண்டுகளாக தயாரானவர்களுக்கு தேர்வில் வெற்றி பெறும் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படாதது எத்தகைய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை ஆட்சியாளர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களின் வேதனை காத்திருப்பை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இளநிலை பொறியாளர்கள் மற்றும் இளநிலை வரைவு அலுவலர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணைகளை வழங்க வேண்டும் என்று மருத்துவர் Ramadoss வலியுறுத்தியுள்ளார்.